சிரித்துக்கொண்டே வந்த தாளாளர் ரவிக்குமார், பெத்த வயிறு பத்தி எரியுது, நாசமா போயிடுவ, வயிற்றில் அடித்து கொண்டு அழுத ஸ்ரீமதியின் தாய், ஓடி வந்து தேற்றிய வக்கீல்கள், பரபரப்பான நீதிமன்ற வளாகம். kallakurichi மாவட்டம் கனியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்தவர் மாணவி ஸ்ரீமதி. இவர் 2022 ஜூலை 13ஆம் தேதி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து ஜூலை 17ஆம் தேதியன்று நடைபெற்ற போராட்டம் பெரும் கலவரமாக வெடித்தது. ஸ்ரீமதி எப்படி இறந்தார் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்தது. Nakkheeran மேற்கொண்ட புலனாய்வுகளில் இறப்பதற்கு முன்பு வரை தனது தோழிகளுடன் பாத்ரூமில் தண்ணீர் தெளித்து விளையாடி கொண்டிருந்தார் ஸ்ரீமதி. தனது தோழியின் புத்தகங்களுக்கு அட்டை போட்டு கொடுத்து கொண்டிருந்தார். ஹாஸ்டலில் 3 அடுக்குகள் உள்ள கட்டிலில் 3வது அடுக்கில் படுத்துக் கொண்டிருந்த ஸ்ரீமதி அந்த அறையில் இருந்த மாணவிகளுக்கு பாதுகாப்பாக இருந்த வார்டன் ஜெப ஜீவப்பிரியாவை தாண்டி வெளியே சென்றிருக்க முடியாது. 3வது மாடியிலிருந்து கம்பி வேலிகளை தாண்டி விழ முடியாது. ஒருவேளை விழுந்திருந்தால் ஸ்ரீமதியின் முதுகெலும்பும் மண்டையும் உடைந்திருக்கும். ஸ்ரீமதி இறந்த அன்று அந்த பள்ளியின் பிரின்சிபலுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்திருக்கிறது. அறையிலிருந்து வார்டனால் அழைத்து செல்லப்பட்ட ஸ்ரீமதி விலா எலும்புகள் முறிய மரணமடைந்திருக்கிறார். ஸ்ரீமதியைப் போலவே ராஜா பிரகாஷ் என இரு மாணவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஸ்ரீமதியின் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டர் செந்தில்குமார் ஸ்ரீமதியின் இடுப்பு எலும்புகள் முறிந்ததை தனது ரிப்போர்ட்டில் பதிவு செய்யவில்லை என Nakkheeran ஸ்ரீமதி விஷயத்தில் உள்ள மர்மங்களை செய்திகளாக வெளியிட்டது. இந்த வழக்கில் பள்ளியின் தாளாளர் ரவிக்குமார், அவரது மனைவி சாந்தி, ஆசிரியர்கள், பள்ளி பிரின்சிபல் ஆகியோர் தமிழக மக்களின் மிகப்பெரிய எழுச்சிக்கு பிறகுதான் கைது செய்யப்பட்டார்கள். பின்னர் இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றம் செய்யப்பட்டது. சிபிசிஐடி போலீசார் விழுப்புரம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் மாணவி ஸ்ரீமதியின் கொலைக்கான காரணம் எதுவும் இல்லை, தற்கொலைக்கான முகாந்திரமே உள்ளது, பள்ளி தாளாளர், செயலாளர், ஆசிரியர்களின் துன்புறுத்தல் எதுவும் இல்லை என சாட்சிகள் கூறியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட 5 பேரும் மாணவி இறப்புக்கு காரணம் இல்லை என சிபிசிஐடி குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் kallakurichi குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் மே 14ஆம் தேதியான இன்று விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டது.
மாவட்ட நீதிமன்றத்தில் மாணவி ஸ்ரீமதியின் தாய் செல்வி மற்றும் பள்ளி நிர்வாகிகளான தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி ரவிக்குமார், பள்ளி முதல்வர் ரவிசங்கரன் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். வழக்கினை விசாரித்த நீதிபதி வழக்கினை மே 28ஆம் தேதி ஒத்திவைப்பதாகவும் அப்போதும் பள்ளி நிர்வாகிகள் ஆஜராக வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். முன்னதாக சிரித்துக்கொண்டே வந்த பள்ளி நிர்வாகிகளை கண்ட ஸ்ரீமதியின் தாயார் வயிற்றில் அடித்துக்கொண்டு, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது, நீங்களா நல்லாவே இருக்க மாட்டீங்க, மண்ணோட மண்ணா போயிடுவீங்க, கண்டவன் கொலை பண்றதுக்காகவா என் பொண்ணை பத்து வளர்த்தேன் என நீதிமன்ற வளாகத்திலேயே கதறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் நீதிமன்றத்திற்கு வெளியே வந்து பேட்டியளித்த மாணவி தரப்பு வழக்கறிஞர் பாப்பா மோகன், கனியாமூர் பள்ளி மாணவி ஸ்ரீமதி வழக்கில் சம்பவத்தன்று காலை முதல் பள்ளி நிர்வாகத்தினர், காவல்துறையினர், மாணவியின் தாய் ஆகியோரது தொலைபேசி உரையாடல்கள் மற்றும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை நகல் ஆகியவற்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிபதியிடம் கோரிக்கை வைத்தோம். நாங்கள் கேட்ட இந்த ஆவணங்களை நீதிமன்றம் எங்களுக்கு வழங்கினால் வழக்கை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
kallakurichi Sri சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலே 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவி செல்வி ஸ்ரீமதியினுடைய மர்மமான மரணம் குறித்து அவருடைய தாயார் 13/7/2028 தேதி kallakurichi காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த வழக்கில் முறையான புலன் விசாரணையின்றி அவர் போராடிய காரணத்தினால் இது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டும் கூட இந்த வழக்கிலே உரிய முறையில் விசாரணை செய்யப்படாமல் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய
கொஞ்சம் நகர்றோம்.
5 பேரையும் விடுவித்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்ட போதே இது ஒரு உண்மைக்கு மாறான இயற்கைக்கு மாறான மரணம் என்பதை ஒப்புக்கொள்ளப்பட்டு இதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சில முக்கியமான புள்ளிகள், அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி பல முறை அவர்கள் அவருடைய தாயார் செல்வி புகார் கொடுத்து கூட இந்த வழக்கிலே காவல்துறை அதனுடைய தலைமையாக இருக்கக்கூடிய டிஜிபி அன்றைக்கு இருந்த சைலேஷ் ராஜ் அவர்களே இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு தற்கொலை என்று முன்னறிவிப்பாக அறிவித்து விட்டார். அது மட்டுமல்ல, உடற்கூராய்வு செய்கிற போது கோகுல்ராஜ் வழக்கை போல ஒரு மூன்றாவது சிறப்பு மருத்துவர் ஒருவரை போட வேண்டும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர் சங்கர் சுப்பு அவர்கள் சென்னையிலே வாதாடிய போது கூட நீதிபதி மாண்புமிகு சதீஷ்குமார் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலாவதான செய்யப்பட்ட உடற்கூராய்விலேயே தவறு இருந்தது என்பதை அவர்களே பார்த்தார்கள். பல உடல் ஏற்பட்டக்கூடிய காயங்கள், எலும்பு முறிவுகள் குறிப்பிடப்படவே இல்லை. ஆகவே நீதிமன்றமே இரண்டாவது முறையாக ஒரு குழுவாக மருத்துவர்களை போட்டு கூராய்வு செய்யப்பட்டது. அப்போது கூட தொடர்ந்து போராடியும் நாம் கேட்டிருக்கிற மூன்றாவது மருத்துவர் அது நியமிக்கப்படவில்லை. ஆகவே அந்த மருத்துவருடைய அறிக்கையை வைத்துக் கொண்டும் காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வைத்துக் கொண்டும் இதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ரவிக்குமார் அவரை சார்ந்திருக்கக்கூடிய 4 பேரும் பிணை கேட்டு போராடிய போது உயர்நீதிமன்றத்திலே மாண்புமிகு இளந்திரையன் அவருடைய நீதிமன்றத்தில் இந்த ஸ்டேட்டஸ் போலீஸ் போட்டிருக்கிற சிபிசிஐடி போட்டிருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வாங்கிக் கொண்டு இது ஒரு தற்கொலை என்று சொல்லி முன்கூட்டியே அவர்கள் அறிவித்தார்கள். அது ஒரு வழக்கை புலனாய்வு செய்து முழுமையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போதுதான் வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டதாக சொல்ல வேண்டும். அதற்கு முன்பாகவே நீதிபதிகளுக்குரிய கருத்து என்பது ஏற்புடையது அல்ல என்ற காரணத்தினால் உச்சநீதிமன்றத்தை அணுகி செல்வி அவர்கள் கேட்டார்கள். உச்சநீதிமன்றம் அவ்வாறு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே இது தற்கொலை என்று சொன்னது தவறு என்று சொல்லி அந்த ஆப்சர்வேஷனை நீக்கிவிட்டு வழக்கிலே புலனாய்வு செய்ய சொன்னார்கள்.
Sir sir
ஆனால் அப்பொழுதே உச்சநீதிமன்றத்திலே காவல்துறை வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது என்பதை போல சொன்னார்கள். அதற்கு பின்பாகவும் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய 2 ஆப்சர்வேஷனும் தவறு என்று சொன்ன பின்னாலும் கூட இந்த வழக்கிலே முறையான புலன் விசாரணை செய்யாமல் கடந்த மே மாதம் 2023 தேதி இந்த வழக்கிலே 305 என்று சொல்லக்கூடிய ஈதாசா பிரிவு, ஒரு சிறுவர் ஒருவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டால் அது 305 பிரிவில் வரும். அதே போல இந்த வழக்கிலே JJ act சிறாருடைய சட்டம் வரும். இந்த 2 சட்டங்கள் இருக்கக்கூடிய அவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு வெறும் அந்த விடுதியை முறைப்படி அனுமதி பெறாமல் நடத்தியிருக்கிறார்கள் என்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டை மட்டும் போட்டு இந்த வழக்கிலே முடித்து விட்டார்கள். அந்த முடிக்கப்பட்டிருக்கிற க்ளோஷர் ரிப்போர்ட்டை விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சிஜிஎம் கோர்ட்டில் தாக்கல் செய்தார்கள். அந்த தாக்கல் செய்கிற போது சட்டத்தின்படி உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி யார் புகார்தாரரோ அவருக்கு முறைப்படி அழைப்பாணை கொடுத்து ஆட்சேபனை கேட்க வேண்டும். அந்த வகையில் கேட்கப்பட்டது. அங்கேயே நாங்கள் விழுப்புரத்தில் வாதாடினோம். அதற்கு பிறகுதான் நீதிமன்றம் இங்கே தனியாக அமைக்கப்பட்டது. மாவட்ட அமர்வு நீதிமன்றம் சிஜிஎம் கோர்ட் அமைக்கப்பட்டது. ஆகவே இந்த நீதிமன்றத்திலே வந்து எங்களுக்கு சம்மன் வந்த பின்னால் சென்ற முறை வந்து நான் வாதாடினேன். அப்போது இந்த தரப்பில் அரசு தரப்பிலே ஆஜரானவர்கள் வாய்தா கேட்டார்கள்.
sir sir
ஆகவேதான் இன்றைக்கு முழுமையாக இந்த வழக்கிலே ஏன் நாங்கள் 2 முக்கியமான ஒரு ஆவணங்களை கேட்டிருக்கிறோம். இந்த வழக்கிலே இருக்கக்கூடிய FIR, form 91 மற்றும் இருக்கக்கூடிய புக்குகள் எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே போல சிசிடிவியை பொறுத்தவரை 26 சிசிடிவிகள் ஓப்பன் செய்யப்பட முடியும் என்று சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து காலையிலே பேசக்கூடிய அந்த தொலைபேசி தொடர்பு காவல்துறைக்கும் சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைத்தொடர்பு, அதே போல் செல்விக்கு கொடுத்திருக்கிற தொலைத்தொடர்பு, இவை பற்றி கூடிய சிடிஆர் லிஸ்ட்டும் ஐபிடிஆரையும் கேட்டிருக்கிறோம். அதை பற்றி இன்றைக்கு நீதிபதி அவர்கள் முழுமையாக கேட்டார்கள். அரசு தரப்பிலே வாதாடுவதற்காக மீண்டும் வாய்தா கேட்டு 28/5/2024 தேதி வாய்தா போடப்பட்டிருக்கிறது. அதை வாங்கிய பின்னால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் பெற்ற பின்னால் முறையான புரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு இது வாதாடுவோம்.
இப்போ ஆவணம் என்னைக்கு சார் கொடுக்க சொல்கிறாங்க?
28/5 அரசு தரப்பு வாதாடுவதற்காக டைம் கேட்டிருக்காங்க. அன்னைக்கு பேசி முடிச்சாங்கன்னா நாங்கள் டாக்குமெண்ட் கொடுத்தாங்கன்னா அடுத்த நாளே போட்டுருவோம். நாங்கள் we are ready.
We have to peruse the documents only for a full-fledged report that we have to file.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.